மலக்குகள் எங்களுக்கு துவா செய்யற 10 இடம் இருக்கு. இந்த 10 இடத்துக்கு போனோம்னா மலக்குகள் எங்களுக்கு துவா செய்வாங்க. அதை நாங்க பின்பற்றணும் இன்ஷா அல்லாஹ். முதலாவது இடம் என்ன தெரியுமா? தொழுதுட்டு நாங்க அதே இடத்துல உட்கார்ந்திருக்கிறோம் கொஞ்ச நேரம். தொழுதுட்டு ஓடப்படாது. தொழுதுட்டு என்ன செய்யக்கூடாது? ஓடக்கூடாது. ஃபர்லான தொழுகைகளை முடிச்சிட்டு அமைதியா அந்த இடத்துல இருக்கணும். ஹதீஸ்ல வந்திருக்குது, வல் மலாயிகத்து யுஸல்லூன அலா அஹதிக்கும் மா தாம ஃபீ மஜ்லிஸிஹி அல்லதி ஸல்லா ஃபீ. தொழுத இடத்துல யார் அப்படியே உட்கார்ந்திருப்பாரோ அவருக்கு மலக்குகள் துவா செய்யறாங்க. என்ன துவா செய்யறாங்க? 3 துவா செய்யறாங்க. அல்லாஹும்ம ரஹம்ஹு, யா அல்லாஹ் இவர் மீது இறக்கப்படு. அல்லாஹும்ம ஃபிர் லஹு, யா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னி. அல்லாஹும்ம துப் அலைஹி, யா அல்லாஹ் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கோ. எவ்வளவு பாக்கியம்! இது முதலாவது இடம். அப்ப எங்களுக்கு தொழுது போட்டு உட்கார்ந்திருக்கிறேன் தான் இன்ஷா அல்லாஹ். தொழுதுட்டு ஓடக்கூடாது. தொழுதுட்டு ஓடக்கூடாது. ஃபர்லான தொழுகையை முடிச்சிட்டு மலக்குகளுடைய துவாவை எதிர்பார்த்து உட்கார்ந்து, ஆண்கள் பள்ளியில, பெண்கள் வீட்டில், முசல்லாவுல, அதாவது சமையலை கேஸை ஆன் பண்ணிட்டு தக்பீர் கட்ட வரக்கூடாது. ஏதாவது ஒரு அவசரத்துல தக்பீர் கட்ட வரக்கூடாது. வந்திருக்குது ஹதீஸில், பசியுடைய நேரம் சாப்பிட்டு போய் தொழுங்க. டாய்லெட் உங்களுக்கு அவசரம் தக்பீரை கட்டாதீங்க. டாய்லெட் எல்லாம் போயிட்டு அமைதியா வந்து தக்பீரை கட்டு. அதுதான் ஹதீஸ்ல வந்திருக்குது. ஓடிக்கொண்டு கூட வராதீங்க, அமைதியா வாங்க தொழுகிறதுக்கு. இப்போ முதலாவது மலக்குடைய துவா கிடைக்கும் இடம் எது? தொழுதுட்டு அந்த முசல்லாவிலே அப்படி என்ன செய்யணும்? உட்கார்ந்திருந்தா மலக்குடைய துவா கிடைக்கும் முதலாவது. இரண்டாவது, وَإِذَا قَالَ الْإِمَامُ سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَهُ فَقُولُوا اللَّهُمَّ رَبَّنَا لَكَ الْحَمْدُ فَإِنَّهُ مَنْ وَافَقَ قَوْلُهُ قَوْلَ الْمَلَائِكَةِ غُفِرَ لَهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنْبِهِ. இப்போ தொழுகையில் நாங்கள் இஅ்திதாலுக்கு வருவோம். ருக்கூல இருந்து என்ன செய்வோம்? ருக்கூல இருந்து எழும்புறதுக்கு என்ன சொல்ற அரபுல? இஅ்திதால். இஅ்திதாலுக்கு வந்து என்ன செய்வார் இமாம்? சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்ன சொல்லுவார்? புகழ்ந்தவரின் புகழை அல்லாஹ் கேட்டான். அப்படி சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொன்னதோட நாங்க என்ன சொல்லுவோம்? அல்லாஹும்ம ரப்பனா லகல் ஹம்த், ரப்பே உனக்கு எல்லா புகழும் சொல்லுவோமா இல்லையா? அப்படி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாருடைய சொல் மலக்குகளுடைய சொல்லோடு தோதுவாகுமோ அவருடைய முன் பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும்.
அதனால தான் நாங்கள் ஏற்கனவே ஒரு ஹதீஸ்ல படிச்சிருக்கிறோம், ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவிக்கிறார், பின்னால் ஒரு சஹாபி இஅ்திதால் என்ன துவா ஓதுறார்? ரப்பனா லகல் ஹம்து ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீ. சொல்லுங்க, ரப்பனா ரப்பனா வலகல் ஹம்து ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீ அப்படின்னு ஓதுறார்.
ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீ.
என்ன? யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும், ஹம்தன் தய்யிபன் முபாரக்கன், பரக்கத்தான மணமான அதிகமான, ஹம்தன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சு கேட்டாங்க, யாரப்பா இந்த துவா ஓதினது? இந்த துவாவை எடுத்துட்டு போறதுக்காக 30 மலக்குகள் போட்டி போடுறாங்க. எத்தனை மலக்குகள்? 30 மலக்குகள். எவ்வளவு பெரிய துவா. அப்ப இஅ்திதாலுக்கு வந்து நாங்க ரப்பனா லக்கல் ஹம்து ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ என்று ஓதும். இது மலக்குகள் துவா செய்யக்கூடிய எத்தனாவது இடம்? இது இரண்டாவது இடம். மூன்றாவது இடம், எப்பொழுதும் தொழுகைக்கு சென்ற முன் சஃப்ல நிற்கும். முன் சஃப்ல இருந்தவங்க வாழ்க்கையில எதிலையும் பின்னுக்கு வர மாட்டாங்க. முன் சஃப்புக்கு போனவங்க வாழ்க்கையில் எதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க? பின்னுக்கு வர மாட்டாங்க. எப்போ போனாலும் அதான் நேரத்தோட போகணும். அப்ப முன் சஃப்பு போறண்டா மக்களுடைய தோள்களை தாண்டி போகாம நேர காலத்தோட பள்ளி வாசலுக்கு போகணும். ஹதீஸ்ல வந்திருக்குது, இன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலா சுஃபூஃபில் அவ்வல். மூன்றாவது மலக்குகள் துஆ செய்யும் நேரம் இடம், முதல் சஃப்ல தொழுறாங்களே இவங்களுக்கு மலக்குகள் துஆ செய்கிறாங்க. அதனாலதான் வாழ்க்கையில முன்னுக்கு போகணும். உங்களோட பிள்ளைய வாழ்க்கையில முன்னேற்றணுமெண்டா உங்களோட பிள்ளைய எந்த சஃப்ல தொலை வைங்க? முதல் சஃப்ல தொலை வைங்க. இன்ஷா அல்லாஹ் பிள்ளை எல்லாத்துலயும் முன்னுக்கு இருப்பான், தொழில முன்னுக்கு இருப்பான், வாழ்க்கையில முன்னுக்கு இருப்பான், சொர்க்கத்துல முன்னுக்கு இருப்பான். அப்ப முதல் சஃப்ல தொழுறதால மலக்குகள் என்ன செய்யறாங்க? துவா செய்கிறார்கள். மூன்றாவது அமல், மூன்றாவது இடம். நான்காவது, அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் ஓதும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வபாரிக் அலா முஹம்மத். வெள்ளிக்கிழமை விசேடமா ஸலவாத் ஓதணும். ஹதீஸ்ல வந்திருக்குது, மா ஸல்லா அலைய அஹதுன் ஸலாத்தன் இல்லா ஸல்லத் அலைஹில் மலாயிகா மா தாம யுஸல்லி அலைய. என் மீது நீங்கள் ஸலவாத் ஓதிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் மலக்குகள் உங்கள் மீது ஸலவாத் சொல்லிக்கொண்டு துஆ செய்து கொண்டே இருப்பாங்க.
எத்தனாவது அமல் இது? நாலாவது அமல், மலக்குகளுடைய துவா கிடைக்கக்கூடிய அமல். ஐந்தாவது அமல் என்ன தெரியுமா? சஹர். நோன்பு பிடிப்பதற்காக சஹர் நேரம் எழும்பி சாப்பிடும். கொஞ்சமாவது சாப்பிடும், ஈச்சம்பழம் சரி, ஒரு 3 ஈத்தம்பழம் அல்லது பால் ஏதாவது குடிக்கணும். ஏன் ஹதீஸ்ல வந்திருக்குது, ஃபஇன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலல் முத்தஸஹிரீன் அல்லது முஸஹிரீன். சஹர் செய்றவங்க மீது அல்லாஹ்வும் மலக்குகளும் துஆ செய்றாங்க. எவ்வளவு பெரிய அமல். இப்போ நோன்பு பிடிக்கிறோம், திங்கள் வியாழ நோன்பு பிடிப்போம், அல்லது வேற ஃபர்லான நோன்புகள் சஹர் செய்வோம். சஹர் சாப்பிட்டா அல்லாவும் மலக்குகளும் எங்களுக்கு துஆ செய்கிறாங்க. எத்தனாவது அமல் இது? ஐந்தாவது அமல். ஆறாவது அமல், தஃப்சீரை படிக்கிறீங்க, மார்க்கத்தை படிக்கிறீங்க, அதை படிச்சத்தை மக்களுக்கு படிச்சு கொடுக்கணும். மக்களுக்கு என்ன செய்யணும்? மக்களுக்கு படிச்சு கொடுக்குற அமல் இருக்குது, அது லேசான அமல் அல்ல. அதுக்கும் மலக்குகள் துவா செய்யறாங்க. ஆறாவது அமல், இன்னல்லாஹ வ மலாயிகதஹு, அல்லாஹ்வும் மலக்குகளும் பறவைகள், மீன்கள், ஊர்வனங்கள், பூச்சி புழுக்கள் எல்லாம் லயுஸல்லூன அலா முஅல்லிமின் நாசில் கைர், மக்களுக்கு நலவை கற்றுக் கொடுக்குறாங்களே இவங்களுக்காக துவா செய்யறாங்க மலக்கு. அப்ப மக்களுக்கு நல்லது என்ன செய்யணும்? இப்ப தஃப்சீரை படிக்கீங்க, இப்ப மலக்குடைய துவா 5 துவா படிச்சு கொடுங்க, மக்களுக்கு சொல்லி கொடுங்க. இப்ப 10 இடம் இருக்கு மலக்குகள் துவா செய்யற இடம், இதை சொல்லி கொடுங்க. இதுதான் மக்களுக்கு நலவை சொல்லி கொடுக்குறது. இது எத்தனாவது இடம்? ஆறாவது இடம், மலக்குடைய துவா கிடைக்கக்கூடிய. ஏழாவது இடம், மற்ற முஸ்லிமுக்கு தெரியாம அவருக்கு துவா கேட்கணும். மற்ற முஸ்லிமுக்கு தெரியாம என்ன செய்யணும்? நான் யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை அவருக்கு தெரியப்படாது, அவர் தெரியாம அவருக்கு துவா கேட்கணும். அந்த நல்ல பழக்கம் வரணும். ஹதீஸ்ல வந்திருக்குது, மாமின் முஸ்லிமின் யதுஉ லி அஹீஹி பிظஹ்ரில் கைப் இல்லா காலல் முஅக்கல் ஆமீன் வலக பிமிஸில். நீங்க ஒரு மறைவாக ஒரு சகோதரருக்கு துவா கேட்கிறீங்க, யா அல்லாஹ் வேற பாவத்தை மன்னியா அல்லாஹ், அவரோட கவலையை போக்கி வையா அல்லாஹ். எவ்வளவு இஸ்லாம் விசாலமானது. அப்போ மற்றவனோட பொறாம படையலுமா, மற்றவனுக்குடைய குறை பேசலுமா, மற்றவன் இல்லாத பொழுது அவருடைய பலாய்களை கதைக்கலுமா? நீங்க தொழுதுட்டு துவா கேட்கணும் மற்றவனுக்காக. துவா கேட்டா ஒரு மலக்கு சொல்றாராம், பொறுப்பு சாட்டப்பட்ட மலக்கு, உண்ட மலக்கு துவா ஆமீன், உனக்கும் அது போல கிடைக்கட்டும். அப்போ உங்களோட துவா கபூல் செய்யப்படணுமெண்டா நீங்க மற்றவங்களுக்கு துவா கேட்கணும்.
மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்? துவா கேட்டு அவங்களோட துவா என்ன செய்யும்? ஆட்டோமேட்டிக்கா கபூல் ஆயிரும். இது எத்தனாவது இடம் மலக்கு துவா கேட்கிற இடம்? ஏழாவது இடம். எட்டாவது, மக்களுக்கு சதக்கா அள்ளி அள்ளி தான தர்மம் செய்யும். மக்களுக்கு என்ன கொடுக்குற பழக்கம், சாப்பாடு ஆக்கி கொடுக்குற பழக்கம் அவங்கள்ட்ட இருக்குது, மேல் மிச்சமா இருக்குது, பறக்க கொடுங்க மக்களுக்கு. ஏன் ஹதீஸ்ல வந்திருக்குது, மாமின் யௌமின் யுஸ்பிஹுல் இபாது ஃபீ, ஒவ்வொரு நாள் காலையிலையும் ரெண்டு மலக்கு பூமிக்கு இறங்குறாராம். ஒரு மலக்கு துவா கேட்கிறார், அல்லாஹும்மா தி முன்ஃபிகன் ஹலஃபா, யா அல்லாஹ் செலவழித்தவனுக்கு இன்னும் அதிகமாக கொடு. அடுத்த மலக்கு துவா கேட்கிறார், அல்லாஹும்மா தி மும்சிகன் தலஃபா, யா அல்லாஹ் செலவழிக்காமல் தடுத்து வைத்திருக்கிறவன் சொத்தை நாசமாக்கு. எப்படி அவ மலக்குடைய துவா எப்ப கிடைக்கும்? நாங்க கொடுத்தா. எங்கள்கிட்ட இருக்கிறத கொடுக்கணும் மக்களுக்கு, ஸ்டாக் பண்ணப்படாது. மக்களுக்கு வாரி வாரி வழங்க எட்டாவது மலக்குகளுடைய துவா கிடைக்கிற இடம். ஒன்பதாவது மலக்குடைய துவா கிடைக்கிற இடம் எது தெரியுமா? நோயாளிகளை சந்திக்க போறது, அல்லது ஒரு சகோதரன் அல்லாவுக்காக சந்திக்க போறீங்க, சந்திச்சுட்டு வருவோம். சோ வேறொன்றுக்கும் இல்லை. ஹதீஸ்ல வந்திருக்குது, மன் ஆத மரீதன், ஒரு நோயாளிய நோய் விசாரிக்க போறீங்க, எவ்வளவு பாக்கியம். நோயாளிய அவுசார அஹன் லஹு ஃபில்லா, அல்லாவுக்காக ஒரு சகோதரரை சந்திக்க போறீங்க. நாதாஹு முனாதின், ஒரு மலக்கு அழைக்கிறாராம், அந்திபுத்த, வாப்பா உங்க நீங்க மனமானவர், வதாப மம்ஷாக்க, உங்களோட நடையும் மனமானது, வதபவ்வத மினல் ஜன்னதி மன்சிலா, சுவர்க்கத்தில் ஒரு இடத்தை நீங்கள் ஒதுக்கி கொண்டீர்கள். எப்படி? அப்ப நோயாளிகளை உற்றக்கூடாது, சந்திக்க போகணும். அல்லாவுக்காக சகோதரர்களை சந்திக்க போகணும். மூணு துவா கிடைக்கும். திபுத்த, நீங்க மனமானவர்கள், வதாப மம்ஷாக்க, உங்களோட நடை மனமானது. மூன்றாவது வதபவ்வத மினல் ஜன்னதி மன்சிலா, சுவர்க்கத்தில் ஒரு இடத்தை நீங்க ஒதுக்கி கொண்டீங்க. இது மலக்குடைய துவா கிடைக்கிற எத்தனாவது இடம்? இது ஒன்பதாவது இடம். பத்தாவது இடம் என்ன தெரியுமா? சேவல் கூவும் பொழுது துவா கேட்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வெள்ளை சேவல் வளர்த்தாங்க. ஏன்னா சேவல் கூவுற நேரம் துவா கேட்கொண்டாங்க. பூனை வளர்க்குறத விட்டுட்டு, நாய் வளர்க்குறத விட்டுட்டு, கிளி வளர்க்குறத விட்டு சேவலை வளங்க. சேவல் மலக்குகளை பார்க்குது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா சமிஅத்தும் சியாஹ தியகா, சேவல் கூவும் சத்தத்தை கேட்டால் ஃபஸ்அலுல்லாஹ மின் ஃபதுலி, அல்லாஹ் இடத்துல ஃபதுல கேடுங்க. ஏன்? ஃபஇன்னஹா ரஅத் மலக்கா. சேவல் எதை பார்க்குது? மலக்குகளை பார்க்குது. அப்போ இப்போ நாங்கள் மலக்குடைய துவா கிடைக்கக்கூடிய 10 இடத்தை பார்த்தோம். முதலாவது என்ன இடம்? தொழுதுட்டு என்ன செய்யணும்? அப்படியே உட்கார்ந்திருக்கும். ரெண்டாவது என்ன செய்யணும்? சமி அல்லாஹு லிமன் ஹமிதான் என்ன ஓதணும்? ரப்பனா லக்கல் ஹம்து துவா ஓதணும். மூணாவது என்ன செய்யணும்? முதல் சஃப்ல என்ன செய்யணும்? போய் தொழணும். நான்காவது என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் ஓதணும். ஐந்தாவது என்ன செய்யணும்? சஹர் செய்யணும். ஆறாவது என்ன செய்யணும்? அதாவது மக்களுக்கு நலவை படிச்சு கொடுக்கணும். ஏழாவது என்ன செய்யணும்? மற்ற சகோதரர்களுக்கு துவா செய்யணும் மறைவில். எட்டாவது என்ன செய்யணும்? மக்களுக்கு செலவழிக்கணும். ஒன்பதாவது என்ன செய்யணும்? நோயாளிகளை சகோதரர்களை அல்லாஹ்வுக்கா சந்திக்க போகணும். பத்தாவது என்ன செய்யணும்? சேவல் கூவும் பொழுது அல்லாஹ் இடத்துல ஃபதுல கேட்கணும்.